வணக்கம். சமூகத்தின் பிரதான செய்திகள். செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டோரின் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பள அதிகரிப்பு ஜனாதிபதி அறிவிப்பு. வடக்கு தமிழர் தாயக பகுதிகளில் களை கட்டிய மேதின நிகழ்வுகள். சுதந்திர கட்சியின் ஜனாதிபதி வேட்பாளராக விஜயதாச ராஜபக்ஷ மைத்ரி அதிரடி. பாறைகள் சரிந்து விழும் அபாயம், வாகன சாரதிகளுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. தமிழகத்திலிருந்து கடல் வழியாக தப்பிச் செல்ல முயன்ற இலங்கை தம்பதி உட்பட 8 பேர் கைது. யாழில் உளவு இயந்திரம் ஹயஸ்வான் மோதி விபத்து, ஒருவர் உயிரிழப்பு, பலர் காயம். சகல நாடுகளுக்கும் சகலவிதமான விசா வழிமுறைகளையும் சட்ட ரீதியான விசா ஆலோசனைகளையும் பெற்றுக் கொள்வதற்கு 10 வருட கால சேவை அனுபவம் கொண்ட சன் டிராவல்ஸ் அண்ட் டூர்ஸ்.
பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பள பிரச்சினை உள்ளிட்ட அனைத்து பிரச்சினைகளுக்கும் விரைவில் தீர்வினை வழங்க உள்ளதாக ஜனாதிபதி ranil wickremesinghe தெரிவித்துள்ளார்.
கொட்டகலையில் இடம்பெற்ற இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் மேதின கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அவர் இதனை குறிப்பிட்டார். நாட்டில் ஏற்பட்டுள்ள பொருளாதார பிரச்சினையால் மலையக மக்கள்தான் பெரிதும் பாதிக்கப்பட்டார்கள். அவ்வளவு பிரச்சினையிலும் அவர்கள் எமக்கு தேயிலையை பறித்துக் கொடுத்தார்கள். அந்த தேயிலையை நாம் வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்ததன் ஊடாக 2023ஆம் ஆண்டு நாட்டுக்கு அந்நிய செலாவணி அதிகரித்தது. 2024ஆம் ஆண்டிலும் அந்நிய செலாவணி அதிகரித்து வருகின்றது. இதற்காக பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு நான் ஜனாதிபதி என்ற வகையில் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். இவர்களின் வியர்வையால் தான் நாடு இன்று முன்னேற்றமடைந்துள்ளது. நாம் தற்போது அரச ஊழியர்களின் சம்பளத்தை 10,000 ரூபாவால் அதிகரித்துள்ளோம். எனது ஆட்சியில் மலையக மக்களின் அனைத்து பிரச்சினைகளுக்கும் தீர்வு முன்வைக்கப்படும் என்றும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். இந்நிலையில் பெருந்தோட்ட தொழிலாளர்களின் குறைந்தபட்ச நாளாந்த வேதன அதிகரிப்பு தொடர்பான அதிவிசேட வர்த்தமானி தொழில் ஆணையாளரினால் வெளியிடப்பட்டுள்ளது. இதன்படி பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கான குறைந்தபட்ச நாளாந்த வேதனம் 1350 ரூபாவாகவும் நாளாந்த விசேட கொடுப்பனவு 350 ரூபாவாகவும் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. மேலதிக தேயிலை கிலோ ஒன்றுக்கு வழங்கப்படுகின்ற கொடுப்பனவும் 80 ரூபாவாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
வடக்கு மாகாணத்தில் மே தின நிகழ்வுகள் ஆரம்பமாகியுள்ளன. அரசியல் கட்சிகள் மற்றும் தொழிலாளர்கள் சங்கங்கள் பல்வேறு விதமாக தமது மே தின நிகழ்வுகளை ஏற்பாடு செய்துள்ளன.
இதன் அடிப்படையில் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் மேதின நிகழ்வு இன்றைய தினம் மானிப்பாய் பிரதேச சபையின் பொதுநோக்கு மண்டபத்தில் இடம்பெற்றது. அரசின் அடக்குமுறைகளை உடைத்தெறிவோம் என்ற துணைப்பொருளில் இந்த தொழிலாளர் தின நிகழ்வானது இடம்பெற்றது. நிகழ்வானது காலை 9:45 மங்கள விளக்கேற்றலுடன் ஆரம்பமானது. அதனைத் தொடர்ந்து தலைமை உரை, விருந்தினர்களின் உரை என்பன இடம்பெற்றன. இந்த நிகழ்வில் நாடாளுமன்ற உறுப்பினர்களான தர்மலிங்கம் சித்தார்த்தன், செல்வம் அடைக்கலநாதன், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சுரேஷ் பிரேமச்சந்திரன், ஜனநாயக போராளிகள் கட்சியின் தலைவர் வேந்தன், வடக்கு மாகாண சபையின் முன்னாள் உறுப்பினர்களான சபா குகதாஸ், கஜதீபன், டெலோவின் பேச்சாளர் குருசாமி சுரேந்திரன், முன்னாள் பிரதேச சபை உறுப்பினர்கள், கட்சியின் உறுப்பினர்கள் மற்றும் பொதுமக்கள் என்று பலரும் கலந்து கொண்டனர். மக்கள் ஒன்றிணைவோம், நாட்டின் வளங்களை பாதுகாப்போம் எனும் தொனிப்பொருளில் புதிய ஜனநாயக மார்க்சிய லெனினிச கட்சியின் மேதின ஊர்வலமும் பொதுக்கூட்டமும் இன்று காலை வவுனியாவில் இடம்பெற்றது. வவுனியா தமிழ் மகா வித்தியாலயத்திற்கு முன்பாக ஆரம்பமாகிய மேதின ஊர்வலம் பஜார் வீதி ஊடாக வவுனியா நகர மண்டபத்தை அடைந்து அங்கு பிரதான மேதின கூட்டம் இடம்பெற்றது. இந்த முறை மேதின பேரணியில் உணவுப் பொருட்கள், எரிபொருட்களின் விலைகளை குறை, IMF ஆலோசனை நிபந்தனைகளால் நாட்டின் உற்பத்தி பொருளாதாரத்தை நாசமாக்காதே, வட்வரி, மின்சாரம் உள்ளிட்ட கட்டணங்களின் அதிகரிப்பை உடன் குறை, அந்நிய கம்பெனிகளுக்கும் பெரும் முதலாளிகளுக்கும் வழங்குகின்ற வரிச்சலுகையை உடன் நிறுத்து, தேசிய இனங்கள் மீதான பேரினவாத ஒடுக்குமுறைகளை உடன் நிறுத்து, தமிழ், முஸ்லிம், மலையக தேசிய இனங்களின் சுயாட்சி உரிமைகளை வழங்கு உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து மேதின ஊர்வலமும் பொதுக்கூட்டமும் இடம்பெற்றது. குறித்த பேரணியில் கட்சியின் முக்கியஸ்தர்கள், ஆதரவாளர்கள், பொது அமைப்புகள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டிருந்ததுடன் அரசுக்கு எதிரான கோஷங்களையும் எழுப்பியிருந்தனர். இதேவேளை தேசிய மக்கள் சக்தியின் ஏற்பாட்டில் நாட்டை கட்டியெழுப்பும் தீர்வுக்கு ஓரணியில் இனம், மதம், சாதி பேதமில்லாத புதிய சுதந்திர போராட்டத்திற்காக போராடுவோம் எனும் கருப்பொருளான மேதின கூட்டம் இன்று யாழ்ப்பாணம் தந்தை செல்வா கலையரங்கில் இடம்பெற்றது. இந்த நிகழ்வில் பிரதம அதிதியாக தேசிய மக்கள் சக்தி நாடாளுமன்ற உறுப்பினர் விஜித ஹேரத் கலந்து கொண்டு இனம், மதம், சாதி பேதம் இல்லாத புதிய சுதந்திர போராட்டத்திற்கு குரல் கொடுப்போம் எனும் கருப்பொருளில் உரையாற்றினார். இதில் தேசிய மக்கள் சக்தியின் மத்திய செயற்குழுவின் உறுப்பினரும் யாழ்ப்பாண மாவட்ட பிரதான அமைப்பாளர் சந்திரசேகரம், மத தலைவர்கள், மகளிர் அமைப்பின் செயற்பாட்டாளர்கள், மாவட்ட பிரதேச ஒருங்கிணைப்பாளர்கள், இணைப்பாளர்கள், தோட்டத் தொழிலாளர்கள், தேசிய மக்கள் சக்தியின் மக்கள் பிரதிநிதிகள் என்று பலரும் கலந்து கொண்டனர்.
சாவச்சேரி போலீஸ் பிரிவுக்கு உட்பட்டு கைதடி நுணாவில் பகுதியில் A9 வீதியில் இன்று காலை இடம்பெற்ற விபத்தில் லேண்ட் மாஸ்டரில் பயணித்த நபரொருவர் உயிரிழந்துள்ளார்.
சாவகச்சேரியிலிருந்து நாவற்குழி நோக்கி சென்று கொண்டிருந்த லேண்ட் மாஸ்டரின் பின்புறமாக கொழும்பிலிருந்து யாழ் நோக்கி சென்ற ஹயஸ் வாகனம் மோதியதில் மேற்படி விபத்து சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இதில் லேண்ட் மாஸ்டரில் பயணித்த கோண்டாவில் பகுதியைச் சேர்ந்த சதீஷ்குமார் என்பவரே படுகாயமடைந்த நிலையில் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் உயிரிழந்துள்ளார். மேலும் விபத்தில் லேண்ட் மாஸ்டர் சாரதி உட்பட லேண்ட் மாஸ்டரில் பயணித்த மூவர் மற்றும் ஹயஸ் வாகனத்தில் பயணித்த பெண் ஒருவருமாக மொத்தம் 4 படுகாயமடைந்த நிலையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர்.
ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் ஜனாதிபதி வேட்பாளராக விஜயதாச ராஜபக்ஷ போட்டியிடுவார் என்று முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன தெரிவித்துள்ளார்.
தொழிற்சங்க தலைவர் DP இளங்கரத்னவின் நினைவேந்தல் நிகழ்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கின்ற போது முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன இவ்வாறு தெரிவித்தார். அங்கு மேலும் உரையாற்றிய முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன, விஜயதாச ராஜபக்சவிற்கு கட்சியின் பெரும்பான்மையானவர்களின் ஆதரவு உள்ளது. நான் இம்முறை சத்தியப்பிரமாணம் செய்யும் போது மீண்டும் போட்டியிட மாட்டேன் என்று சொன்னேன். விஜயதாச ராஜபக்ச தான் இந்த முறை போட்டியிடுவார். நாங்கள் அவருக்கு முழு ஆதரவை அளிப்போம். அவர் இப்போது எம்மவர். இப்போது அவருக்கு அமைச்சராக இருப்பதில் விருப்பம் இல்லை என்றும் அவர் தெரிவித்தார்.
ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் மொனராகலை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் கலாநிதி கயாஷான் நவநந்தன ஐக்கிய தேசிய கட்சியில் இன்று இணைந்துள்ளார்.
ஐக்கிய தேசிய கட்சியின் மேதின கூட்டத்திலும் அவர் கலந்து கொள்ளவுள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் நவநந்தன சுகாதார ராஜாங்க அமைச்சராகவும் சிறிது காலம் பணியாற்றினார் என்பது குறிப்பிடத்தக்கது.
நாட்டில் நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக கொழும்பு பதுளை பிரதான வீதியில் கப்புத்தலை பெரகல பகுதியில் கற்பாறைகள் சரிந்து விழும் அபாயம் காணப்படுவதாக பதுளை மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ நிலையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது.
ஊவா மாகாணத்தில் தொடர்ந்து பெய்து வருகின்ற மழை காரணமாக இன்று அதிகாலை பல கற்பாறைகள் கொழும்பு பதுளை பிரதான வீதியில் சரிந்து வீழ்ந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மரஹங்வல தொடக்கம் ஹப்புத்தலை வரையான கொழும்பு பதுளை வீதி பகுதியில் உயரமான மலைச்சரிவிலிருந்து கற்பாறைகள் விழும் அபாயம் உள்ளதாகவும் பதுளை மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. மேலும் அவ்வப்போது கடும் பனிமூட்டம் காணப்படுவதால் கொழும்பு பதுளை பிரதான வீதியை பயன்படுத்தும் போது அவதானமாக வாகனங்களை செலுத்துமாறு அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் மற்றும் போலீசார் வாகன சாரதிகளை கேட்டுக் கொண்டுள்ளனர்.
தான் எந்தவொரு அரசியல் கட்சிக்கும் ஆதரவு தெரிவிக்கவில்லை என்று பேராயர் கர்தினால் மெல்கம் ரஞ்சித் தெரிவித்துள்ளார்.
உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் குறித்து சமீபத்தில் இடம்பெற்ற நாடாளுமன்ற விவாதத்தின் போது கர்தினால் மெல்கம் ரஞ்சித் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் பொதுமக்கள் குறிப்பிட்ட ஒரு அரசியல் கட்சிக்கு வாக்களிக்க வேண்டும் என்று தெரிவிக்கும் வகையில் செயற்படுகின்றார் என்று குற்றச்சாட்டுகள் வெளியாகியிருந்தன. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் குறிப்பிட்ட ஒரு கட்சிக்கு ஆதரவை தெரிவிக்கும் விதத்தில் அல்லது பொதுமக்களின் ஆதரவை பெற்றுக் கொடுக்கும் விதத்தில் தான் கருத்து தெரிவிக்கவில்லை என்று குறிப்பிட்ட அவர் அரசியல்வாதிகள் வெளியிட்டுள்ள அறிக்கைகளை கண்டித்துள்ளார். அரசியல்வாதிகளின் இவ்வாறான அறிக்கைகள் மக்களை தவறாக வழிநடத்தலாம். நாடாளுமன்ற உறுப்பினர்களின் இவ்வாறான ஆதாரமற்ற அறிக்கைகளை தவிர்த்துக் கொள்ள வேண்டும் என்றும் வேண்டுகோள் விடுத்துள்ளார்.
ஆசிய அபிவிருத்தி வங்கியின் வருடாந்த மாநாட்டில் பங்கேற்பதற்காக நிதி ராஜாங்க அமைச்சர் செகான் சேமசிங்க ஜோர்ஜியா சென்றுள்ளார்.
ஆசிய அபிவிருத்தி வங்கியின் வருடாந்த மாநாடு நாளை முதல் எதிர்வரும் 5ஆம் தேதி வரையில் ஜோர்ஜியாவின் தலைநகர் டிபிலிசியில் இடம்பெறவுள்ளது. ஆசிய அபிவிருத்தி வங்கியின் உறுப்பினரான இலங்கை தனது நிதி வசதிகள் மூலம் நாட்டின் பொருளாதார வளர்ச்சிக்கு தேவையான ஆதரவை பெற்று வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த மாநாடு ஏனைய உறுப்பு நாடுகளுடன் கூட்டுறவை ஏற்படுத்துவதற்கான சிறந்த வாய்ப்பாக அமையும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது.
இலங்கைக்குள் வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கு முறையான ஒழுங்குமுறை வேலைத்திட்டம் தயாரிக்கப்பட வேண்டும் என இலங்கை வாகன இறக்குமதியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது.
வாகனங்களை இறக்குமதி செய்வது குறித்து தீர்மானிக்க அரசு ஒரு குழுவை நியமிக்க வேண்டும் என அதன் தலைவர் இந்திக சம்பத் மெரிஞ்சிகே குறிப்பிட்டார். 2017, 2018, 2019 ஆண்டுகளில் ஏற்கனவே பயன்படுத்தப்பட்ட வாகனங்களை 85% இறக்குமதி செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. 15% புதிய வாகனங்கள் இறக்குமதி செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதில் 85% அல்லது 95% ஜப்பானிலிருந்து கொண்டுவரப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எதிர்காலத்தில் வாகனங்களை இறக்குமதி செய்தால் மக்கள் விரும்புவதற்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டும் என இறக்குமதியாளர்கள் சங்கத்தின் தலைவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
யாழ்ப்பாணம் உரும்பிராய் பகுதியில் உள்ள வெற்றுக்காணிக்குள் இருந்து 3 வாள்கள் மீட்கப்பட்டுள்ளது.
கோப்பாய் போலீசாருக்கு கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலின் அடிப்படையில் குறித்த காணிக்கு சென்ற போலீசார் 3 வாள்களையும் மீட்டுச் சென்றுள்ளனர். வாள்கள் மீட்கப்பட்ட சம்பவம் தொடர்பில் எவரும் கைது செய்யப்படாத நிலையில் அது தொடர்பில் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர்.
இனங்களுக்கிடையில் சமாதானத்தையும் நல்லுறவையும் கட்டியெழுப்பும் வகையில் அனைத்து இன மக்களும் முன்வர வேண்டும் என அம்பாறை மாவட்டத்தில் உள்ள சமூக தலைவர்கள் ஒன்றிணைந்து சிவில் சமூக சுயாதீன ஊடக மாநாட்டில் வேண்டுகோள் விடுத்துள்ளனர்.
அம்பாறை மாவட்ட சமூக ஒருங்கிணைப்பினை முன்னெடுப்பதற்கான பிராந்திய மையத்தில் நேற்றைய தினம் இடம்பெற்ற விசேட செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு அம்பாறை மாவட்டத்தில் உள்ள சமூக தலைவர்கள் ஒன்றிணைந்து மேற்கண்டவாறு தத்தமது கருத்தில் குறிப்பிட்டுள்ளனர். மேலும் அங்கு கருத்து தெரிவித்த அவர்கள்,
அம்பாறை மாவட்டத்தில் இருக்கிற காணி பங்கீட்டை பொறுத்தளவிலே இந்த சமூகங்கள் மத்தியிலே இந்த காணி பங்கீடு ஒரு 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 முக்கியமாக அந்த உணர்வு ரீதியான ஒரு விடயமாக இருக்கின்றது. பொதுவாக இந்த காணி பிணக்குகளும் தான் அது சமய ரீதியான பிணக்குகளாக, மத ரீதியான பிணக்குகளாக கடந்த காலத்திலே சமாதானத்துக்கு ஒரு சவாலான ஒரு சூழலை உருவாக்கி இருந்தார். ஆனால் ஒப்பீட்டு ரீதியிலே அம்பாறை மாவட்டம் இனங்களுக்கு இடையிலான உறவை நன்கு கையாள்கின்ற ஒரு பிரதேசமாகத்தான் இருந்திருக்கின்றது. எங்களுக்கு தெரியும், கடந்த யுத்தம் முடிவின் போது இன்னும் மற்ற சமூகங்களுக்கு இடையிலான மேலும் ஒரு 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 நெகட்டிவ் பீஸ், அதாவது ஒரு ஒரு மறைமுகமான யுத்தம் வந்தபோது, ஆனால் அம்பாறை மாவட்டத்தில் தான் இந்த கொத்து, அதாவது அந்த கற்பத்தை மலட்டுத்தன்மை ஏற்படுத்துகிற கொத்து என்ற பிரச்சனை உருவாகியது. ஆனால் அம்பாறை மாவட்டத்தில் அது மேலோங்கி இருக்கவில்லை. அது ஒரு கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வந்தது. அது அம்பாறை மாவட்டத்துக்கு வெளியிலே தான் ஒரு ஒரு பத்தி எரியக்கூடிய பல கோடிக்கணக்கான நஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கி இருந்தது. இதற்கு முக்கியமான காரணம் இங்கே இருக்கின்ற சிவில் சமூகங்கள் இடையே, அதாவது நீங்கள் தமிழ், முஸ்லீம், பௌத்த என்று சிவில் சமூகங்கள் தனித்தனியாக செயற்பட்டு இருந்தாலும் கூட, குறிப்பாக பள்ளிவாசல் நம்பிக்கையாளர் சபைகள், கோயில் தர்மஹர்த்தாக்கள், விகாரைகளுடைய தர்மஹர்த்தாக்கள், இவ்வாறு இந்த சிவில் சமூகங்கள் தனிய இன ரீதியாக, மொழி ரீதியாக, மத ரீதியாக பிரிந்து செயற்பட்டாலும் கூட அவற்றுக்கிடையே ஒரு ஒற்றுமையான ஒரு சேர்ந்து வாழுகின்ற ஒரு போக்கு கடந்த காலத்தில் இருந்தது.
தனுஷ்கோடி கடல் வழியாக படகில் சட்டவிரோதமாக இலங்கைக்கு தப்பி செல்ல முயன்று இலங்கை தம்பதி இருவர் உட்பட 8 பேர் ராமேஸ்வரம் தங்கச்சிமடம் போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
வவுனியா பகுதியைச் சேர்ந்த குறித்த தம்பதியினர் கடந்த 2017ஆம் ஆண்டு விமானம் மூலம் சென்னை சென்றுள்ளனர். சென்னையில் தங்கியிருந்த நிலையில் மீண்டும் இலங்கைக்கு திரும்பிச் செல்ல முடியாததால் சென்னை புழல் பகுதியைச் சேர்ந்த இருவரை தொடர்பு கொண்டு தம்மை தனுஷ்கோடி கடல் வழியாக படகில் இலங்கைக்கு அனுப்பி வைக்குமாறு கேட்டுக் கொண்டுள்ளனர். இந்த நிலையில் தம்பதியினரிடம் பணத்தை பெற்றுக்கொண்ட இருவரும் வேதாளை பகுதியைச் சேர்ந்த மற்றொருவரை தொடர்பு கொண்டு இலங்கைக்கு இருவரையும் அனுப்பி வைக்க ஏற்பாடு செய்துள்ளனர். அதன் பின்னர் குறித்த இருவரும் தம்பதியினரை ராமேஸ்வரத்திற்கு அழைத்து வந்து தங்கச்சிமடம் அடுத்துள்ள விடுதி ஒன்றில் தங்கியிருந்துள்ளனர். இதனையடுத்து இன்று அதிகாலை தங்கச்சிமடம் மாந்தோப்பு கடற்கரையில் இருந்து நாட்டுப்படகில் புறப்பட்டு தனுஷ்கோடி கடல் வழியாக வவுனியாவிற்கு தப்பிச் செல்ல முயன்ற போது தகவல் அறிந்த தங்கச்சிமடம் போலீசார் சம்பவத்துடன் தொடர்புடைய 8 பேரை கைது செய்துள்ளனர். மேலும் விசாரணைகளுக்கு பின்னர் கைது செய்யப்பட்ட 8 பேரையும் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்த உள்ளதாக தங்கச்சிமடம் போலீசார் தெரிவித்துள்ளனர்.
இத்துடன் சமூகத்தின் பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.